இப்போ வக்ஃப் மசோதா என்பது நம்ம முஸ்லீம்களுக்கு மட்டும் நடக்கிறது என்பதில்லை. இப்போ தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற போராட்டம், நம்முடைய கல்விக்கான ஒதுக்கீடை தடுத்து நிறுத்தி இருப்பது, நீ இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கொடுக்க முடியாது என்று சொல்வது, இந்தி திணிப்பை நேரடியாக திணிப்பது, யூஜிசி அதனுடைய அதிகாரம், மாநிலங்கள் உருவாக்கிய பல்கலைக்கழகத்தின் மீது அவங்க அதிகாரம் செலுத்தலாம் என்று கொண்டு வருவது, இது இது எல்லாமே வந்து நமக்கு எதை காட்டுகிறது? இன்றைக்கு வக்ஃப் திருத்த சட்டம் உள்ள படிச்சு பார்த்தாக்கா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை வந்து காலாவதி ஆக்கிறோம். இது எந்த இடத்துல வக்ஃப் லேண்டு மஸ்ஜிதா கபரிஸ்தானோ எந்த இடமோ ஒரு டிஸ்பியூட்டை ரைஸ் பண்ணாக்கா அது அந்த இடம் தானா என்பதை கலெக்டர் தீர்மானிக்கலாம். மக்களிடம் விரிவாக கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதை வந்து நம்ம கொஞ்சம் சங்கிகள்கிட்ட இருந்து கத்துக்கணும். அவர்கள் நம்ம நமக்கு தெரிந்த வரலாறுலேயே பார்த்தாக்கா அவங்க கிரவுண்ட்ல இருந்து வேலை செய்யறாங்க, மேல இருந்து வேலை செய்யறாங்க. கிரவுண்ட்ல இருந்து வேலை செய்து ரத யாத்திரை நடத்தி மசூதியை இடித்து அதுக்கப்புறம் அந்த இல்லீகாலிட்டி சுப்ரீம் கோர்ட்டால லீகல் ஆக்கப்பட்டது. அது இல்லீகல் தான் என்று கோர்ட் சொல்லி இருக்குது. நெவர்தலெஸ் அது வந்து பின்னால லீகல் ஆக்கப்படும். இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்குது. அப்படி அவர்கள் அதோடு நிறுத்திக் கொள்வதில்லை. அப்புறம் மேலே இருந்து அதை அமல்படுத்துறாங்க. அது வக்ஃப். இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் கீழிருந்து வேலை செஞ்சு என்னென்னவோ ஊதி ஊதி பார்த்தாங்க, இங்க ஒன்றும் ஆகல. அதனாலதான் மேல இருந்து உனக்கு பணம் கொடுக்க முடியாது, கல்விக்கு பணம் கொடுக்க முடியாது, பேரிடர்னா பணம் கொடுக்க முடியாது, மேல இருந்து அடிப்பது இந்த முறையை கையாளுகிறார். முந்த நாள் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து டெல்லியில ஒரு பதிமூணு மாடி கட்டடம் திறந்திருக்கிறாங்க. அதை திறந்து வைத்து மோகன் பகவத் பேசியிருக்கார். அதுல ஒரு ரெண்டு வரி மட்டும் சொல்றேன், நமக்கு ஒரு பாடம் அது. அவர் என்ன சொல்றாருன்னா, there was opposition to Sangh, it has gone now. ஆர்எஸ்எஸ்க்கு எதிர்ப்பு இருந்தது, இப்போது அது இல்லை. Apathy and opposition kept us alert. நமக்கு எதிரான எதிர்ப்புகள் இருந்தபோது நாம் சுறுசுறுப்பாக இருந்தோம். Now there is a conducive environment all around, so we have to ourselves make endeavors to remain alert. இன்னைக்கு நமக்கு எல்லாமே சாதகமா இருக்கு, அதனால் நாம் விழிப்புணர்வை விட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு, it doesn't take much time for situation to change. நிலைமைகள் மாறுவதற்கு ரொம்ப காலம் எடுக்காது, உஷாரா இருக்கணும். இந்த வக்ஃபினுடைய அபாயத்தை, இது இந்துக்களுக்கு முக்கியம், இந்துக்கள் கவனிக்க வேண்டியது முக்கியம் என்று சொல்வதற்கு எளிமையா ஒன்று நான் சொல்றேன். ஒவ்வொரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டியையும் டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டியாக ஆக்க முடியும் என்பதற்கான ஸ்கோப் அந்த சட்டத்தில் வைத்திருப்பதனால் ஒவ்வொரு மசூதியையும் ஒவ்வொரு கபரிஸ்தானையும் ஒவ்வொரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டியையும் டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டியாக ஆக்குனா நாடு முழுவதும் ஆயிரம் பாபரி மஸ்ஜித் பிரச்சனைகள் வரும். ஆயிரம் பாபரி மஸ்ஜித் பிரச்சனை ராமன் இங்கே பிறந்தான் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் உருவானது. இது வந்து ரியல் எஸ்டேட் இஷ்யூ. இது சமூகத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகள், பேராசைக்காரர்கள், காலிகள், அவங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு கொடியை நட்டுருவாங்க கொண்டாந்து. அப்ப எந்தெந்த இடத்துல எல்லாம் கலவரம் வரும், எங்கேயெல்லாம் பிரச்சனை வரும் என்பதற்கான கணிக்க முடியாத அளவிற்கு இது வந்து ஏற்படும். சிறுபான்மை கருத்தை நிராகரித்து பெரும்பான்மை நிறைவேற்றிக் கொள்வதுன்றது வேற. ஆனா சிறுபான்மை கொடுக்கிற கருத்தை, அதுவும் நாடாளுமன்ற உறுப்பினரின் கருத்தை அல்லது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில கொடுக்கிற கருத்தை, அதை வந்து தணிக்கை செய்து இல்லைன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் வைக்கிறாங்கன்னா அப்ப அதனுடைய பொருள் என்ன? ரெண்டு அர்த்தம் இருக்கலாம். ஒன்னு, அவ்வளவு கேவலமா இருக்கணும் அந்த சட்டம். ரெண்டாவது, அதன் மீது சொல்லப்பட்ட கருத்துகள் அவ்வளவு அபாயகரமானதாக அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை பற்றிய விமர்சனங்கள் இது வெளியே வந்துச்சுன்னா அசிங்கப்பட்டு போயிடுவோம், இதை நியாயப்படுத்தவே முடியாது என்ற அளவுக்கு அவர்களுக்கு அது டேமேஜிங்காக இருந்திருக்கணும். இந்த வகையில் தான் அது இருட்டடிப்பு செய்யப்பட்டது. இப்போ அது நாடாளுமன்றத்துக்கு வரப்போகுது. அநேகமா இந்த பட்ஜெட் செஷன்ல அதை நிறைவேற்றுவார்கள். இப்போ இந்த கூட்டம் பொதுவாக முஸ்லீம் பிரச்சனை, வக்ஃப் போர்டு பிரச்சனை என்பது, இந்த திருத்த சட்டம் என்பது முஸ்லீம் பிரச்சனை என்றுதான் புரிந்து கொள்ளப்பட்டிருக்குது.
பொது வெளியில் இந்த வக்ஃபு தொடர்பாக செய்யப்படுகின்ற வாட்ஸ்அப் பிரச்சாரம் ஒன்றை முதல்ல சொல்லி நான் தொடங்குறேன். அதாவது பாகிஸ்தானுடைய பரப்பளவு எட்டு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபு நிலங்களின் அளவு ஒம்பது புள்ளி நாலு லட்சம் சதுர கிலோமீட்டர். அதனால் பாகிஸ்தானை விட பெரிய பாகிஸ்தான் ஒன்று இந்தியாவுக்குள்ளே இருக்குது. இது வந்து சங்கிகளுடைய வாட்ஸ்அப் பிரச்சாரம். ஆக்சுவலாக எட்டு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் ஏக்கர் இருக்குது வக்ஃபு நிலம் என்பது கிரண் ரிஜிஜு நாடாளுமன்றத்தில் சொன்ன தகவல். Eight point eight lakh acres. அதை எயிட் பாயிண்ட் ஏ அதை வந்து ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆக்கிட்டாங்க. ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆக்கி பாகிஸ்தானை விட பெரிய பாகிஸ்தான் ஒன்று இங்கே இருக்குது. இதை விட முஸ்லீம்களே நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு இன்னொரு மிகப்பெரிய வதந்தி, டிஃபென்ஸுக்கும் ரயில்வேஸுக்கும் பிறகு மிகப்பெரிய அளவுக்கு சொத்து யாருக்கு இருக்குன்னா வக்ஃபுக்கு தான் இருக்குது. இது ஒரு வதந்தி. இது ஒரு வதந்தி என்பதை இஸ்லாமிய சட்ட வல்லுநர் ஃபைசன் முஸ்தபா போன்றவர்கள் தரவுகளோடு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இப்படியெல்லாம் சொல்லி அளவுக்கு அதிகமான நிலம் சொத்துகள் ஏதோ முகலாயர் காலத்தில் எழுதி வச்சுட்டாங்க முஸ்லீம்களுக்கு, அந்த சொத்து எக்கச்சக்கமாக இருக்குது என்ற கருத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை ஒழுங்குபடுத்துகிறோம் என்ற வகையில் இதற்குள்ளே வந்திருக்கிறார்கள். இப்போ இந்த பிரச்சனையை பற்றியே அநேகமாக இது முதல் கூட்டம் வெளியே தமிழ்நாட்டில் நடக்கிற கூட்டம்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனையை பற்றி இந்த பிரச்சனையை வந்து ஒரு முஸ்லீம்கள் பிரச்சனை என்ற வகையில்தான் புரிந்து கொள்ளப்படுது. அது உண்மையும் கூட, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த நாட்டில் முஸ்லீம்களின் பிரச்சனை என்ற பெயரில் எழுப்பப்படுகின்ற, பாரதிய ஜனதாவால் எழுப்பப்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனையும் கடைசியாக அறுதி பார்வையில் இந்துக்களை ஒடுக்குவதற்கான ஒரு தந்திரமாகத்தான் இருந்திருக்கிறது. மிக சிறந்த உதாரணம் பாப்ரி மஸ்ஜித். பாபர் மசூதியை இடித்ததும் ராமன் கோயிலை கட்டியதும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை என்பதை காட்டிலும் இஸ்லாமியர்களை காட்டி இவர்கள் இந்துத்துவவாதிகள் அரசு அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வது என்பதற்கான ஒரு உத்தியாகத்தான் அது இருந்தது. அது எல்லாத்துக்கும் பொருத்தலாம். லவ் ஜிஹாத் பற்றி சொன்னார். லவ் ஜிஹாத் என்பது என்ன? ஒரு இந்து பெண் ஒரு இஸ்லாமிய இளைஞனை விரும்பி திருமணம் செய்து கொள்ள முடியாது. அப்படி செஞ்சுக்கிட்டால் அது ஜிஹாத். அது ஒரு குற்ற நடவடிக்கை. காதலிச்சாலே குற்ற நடவடிக்கை. சட்டப்படியே அப்படி இருக்குதா? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மிக முக்கியமான வழக்கு, இந்த ஹாதியா வழக்கு, அகிலா என்ற ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு பெண் ஒரு முஸ்லீம் இளைஞரை விரும்பினார். அது பெரிய பிரச்சனையாச்சு. பிரச்சனையாகி சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டு என்ஐஏ விசாரணை நடந்துச்சு. இது காதல் தானா அப்படின்னு என்ஐஏ வந்து விசாரணை நடத்தி ஆமாம் இது காதல் தான் அப்படின்னு கடைசியில் அதை அப்படிப்பட்ட ஒரு கேவலம் உச்சநீதிமன்ற அளவில் இங்கே நடந்துருது. இது லவ் ஜிகாத். மாட்டுக்கறி அக்லக்கை கொன்றார்கள், அவரை கொன்றார்கள் அப்படின்னா அது எங்கே வருது? அது நம்முடைய உணவு உரிமைக்கு வருது. இப்போ திருப்பரங்குன்றத்தில் நடக்கின்ற பிரச்சனை அது எதை பற்றியது? அது சிக்கந்தர் தர்காவை பற்றி அவர்கள் பேசினாலும் கூட அது எங்கே வந்து சேருகிறது? இந்த மாதிரி ஒரு கோழியோ ஆடோ பலியிடுவது என்பது காட்டுமிராண்டித்தனமானது, கூடாது. அது அவருடைய பிஜேபி மாநில செயலாளர் சீனிவாசனே பேசினார், இதெல்லாம் முட்டாள்தனம். முன்ன வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து சட்டம் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து அதன் விளைவாக தோற்று போனாங்க. இவங்க வந்து முஸ்லீம்களை காட்டி வழிபாட்டு முறையில் தலையிடுவது, அதை பார்ப்பனமயமாக்குவது என்பதற்கு அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இப்படி ஒரு லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இந்த வக்ஃப் என்பதும் கூட முஸ்லீம்களின் பிரச்சனை என்று பார்க்கப்பட்டாலும் அல்டிமேட்டாக அதை வைத்து கொண்டு எப்படி இந்து முஸ்லீம் கலவரத்தை உருவாக்கப் போகிறார்கள், அல்லது இந்துக்களை ஏமாற்றி எப்படி அதிகாரத்தை பறித்து கொள்ளப் போகிறார்கள் என்ற கோணத்திலும் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த சட்ட திருத்தம் என்ற பெயரில் இது வந்து அதை பற்றி ஆ ராசா அவர்களுடைய பேட்டிகள் பார்த்திருக்க கூடும் நீங்கள். அதை வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஒரு கேலிக்கூத்தாக நடைபெற்றது. அநேகமாக இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் முதல் முறையாக ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதற்கு பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கூட்டத்தில் இவங்க திருத்தங்கள் கொடு திடீர்னு கூட்டம் வைக்கிறது, அப்புறம் இன்றைக்கி இல்லை ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்றது, இந்த கூத்தெல்லாம் வந்து நடந்தது. அதற்கு பிறகு இறுதியாக திருத்தங்களை எல்லாம் இதை தாண்டி எழுதி கொடுத்த ப பிறகு நான் செய்தி பத்திரிகையில் படித்தது தான், அறுநூற்று ஐம்பத்தைந்து பக்கங்கள் கொண்ட அறிக்கையை இப்போ கொடுத்து இந்த நேரத்துக்கு கொடுத்து காலையில் அதை பற்றி கருத்து சொல்லுங்கள் என்று கொடுத்தார்கள். அப்படி அதுக்கு மேலே அதுக்கும் சளைக்காமல் கருத்தெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அது நாடாளுமன்றத்துக்கு வரும்போது எதிர்க்கட்சிகள் சார்பில் மாண்புமிகு ஆ ராசா அவர்கள் இவங்க எல்லாரும் எழுதி கொடுத்தது அதில் பாதியை காணும். இப்போது ஒரு சிறுபான்மை கருத்தை நிராகரித்து பெரும்பான்மை நிறைவேற்றி கொள்வதுன்றது வேற. ஆனால் சிறுபான்மை கொடுக்கிற கருத்தை, அதுவும் நாடாளுமன்ற உறுப்பினரின் கருத்தை அல்லது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் கொடுக்கிற கருத்தை அதை வந்து தணிக்கை செய்து இல்லைன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் வைக்கிறாங்கன்னா அப்போ அதனுடைய பொருள் என்ன? ரெண்டு அர்த்தம் இருக்கலாம்.
ஒன்று, அவ்வளவு கேவலமாக இருக்கணும் அந்த சட்டம். ரெண்டாவது, அதன் மீது சொல்லப்பட்ட கருத்துகள் அவ்வளவு அபாயகரமானதாக அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை பற்றிய விமர்சனங்கள், இது வெளியே வந்துச்சுன்னா அசிங்கப்பட்டு போயிடுவோம், இதை நியாயப்படுத்தவே முடியாது என்ற அளவுக்கு அவர்களுக்கு அது டேமேஜிங்காக இருந்திருக்கணும். இந்த வகையில்தான் அது இருட்டடிப்பு செய்யப்பட்டது. இப்போ அது நாடாளுமன்றத்துக்கு வரப்போகுது. அநேகமாக இந்த பட்ஜெட் செஷனில் அதை நிறைவேற்றுவார்கள். அது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அவர் பேசும்போது அவர் விளக்கி சொல்வார், அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அதுக்கு பிறகு நம்ம என்ன வழி, இது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு கோர்ட்டுக்கு போனோம், உச்சநீதிமன்றத்துக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக கேஸ் போட்டு அது ஒரு இரநூறு முந்நூறு கேஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்னும் பாப்டே தலைமை நீதிபதியாக இருந்த காலத்திலிருந்து இன்று வரை அது விசாரிக்கப்படலை. சிஏஏ பிரைமா ஃபேசி அதை எடுத்து பார்த்தாலே இது அன்கான்ஸ்டிடியூஷனல்னு தூக்கி எறிஞ்சிடலாம். ஐநா உள்ளிட்ட அத்தனை பேர் இதை கண்டித்திருக்கிறார்கள். மத அடிப்படையில் குடியுரிமை வழங்குவது என்பது எப்படி விரோதமானது என்பதை. ஆனால் அதை எடுத்துக்கல. அது கீழே ரூல்ஸும் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கும் இடைக்கால தடை கொடுக்க முடியாதுன்னு நம்முடைய ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர் வந்து சொல்லிட்டார். அப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அது பெண்டிங் இருக்குது. இப்போது இதை எப்போ போய் விசாரிப்பது, என்னைக்கு இதுக்கு நீதி கிடைக்கும், இந்த கேள்விகள் எல்லாம் இருக்குது. தோழர் மதுர் சத்யா சொல்லும்போது சொன்னார், தேர்தலுக்கு முன்னால் நடத்திய கூட்டங்கள்லாம் அமோகமாக இருந்துச்சு இங்கே இதே அன்பகத்தில். அப்போது ஒரு உற்சாகம், எப்படியும் அவங்கள தோக்கடிச்சிடணும் என்ற ஒரு வெறி ஆவேசம் எல்லாம் மக்களுக்கு இருந்தது. சரி, ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான். இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்ததுனால என்ன ஆச்சு? அதனால் பழைய, அதாவது முதல் ரெண்டு டேர்ம், குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி நாலு அதில் மோடி அரசு நடந்து கொண்ட தீவிரமான தன்மை குறைந்திருக்கிறதா என்று சொன்னால் அப்படி இல்லைன்றதை நம்ம வந்து பார்க்குறோம். அது பல நடவடிக்கைகளில் நமக்கு தெளிவாக தெரியுது. அப்படி ஒரு நடவடிக்கைகள் இருந்தும் அதற்கு எதிராக மக்கள் கருத்து செயல்பாடு என்பது குன்றி போயிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு ஒரு அனாலஜி, ஒரு இது ஒன்று இருக்குது. தவளையை வந்து தண்ணியில் போட்டு லேசாக தண்ணியை சூடு பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணி டக்குன்னு தூக்கி சுடு தண்ணியில் போடுறதில்ல. போட்டாக்கா தவளைக்கு அது புரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த ஃபாசிசம் என்பது நார்மலைஸ் பண்ணப்பட்டிருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக, அது புல்டோசராக இருக்கட்டும், லவ் ஜிஹாதாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த விதமான பிரச்சனையாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து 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 அது ஒரு இயல்பு நிலை, அதற்கு பழகிக்கொள்வது என்பதற்கு நாம் வந்துவிட்டோம். இப்போ இந்து ராஷ்டிரன்றது திடீர்னு இந்த போல்ட் ஃப்ரம் the ப்ளூன்னு மேலேருந்து இடி இறங்குவது போல அப்படி இறங்க போவதில்லை. இப்போ ட்ரம்ப் வந்தார், திடீர்னு அதிரடியாக அறிவிக்கிறாரு, அப்படி அல்ல. பத்தாண்டுகளாக இது சிறுக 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 நடக்கிறது, இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பட்டியலில் தான் இப்போ இது வந்திருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இப்போ வக்ஃப் மசோதா என்பது நம்ம முஸ்லீம்களுக்கு மட்டும் நடக்கிறது என்பதில்லை. இப்போ தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற போராட்டம், நம்முடைய கல்விக்கான ஒதுக்கீடை தடுத்து நிறுத்தி இருப்பது, நீ இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கொடுக்க முடியாது என்று சொல்வது, இந்தி திணிப்பை நேரடியாக திணிப்பது, யூஜிசி அதனுடைய அதிகாரம், மாநிலங்கள் உருவாக்கிய பல்கலைக்கழகத்தின் மீது அவங்க அதிகாரம் செலுத்தலாம் என்று கொண்டு வருவது, இது இது எல்லாமே வந்து நமக்கு எதை காட்டுகிறது? நாம் என்ன புரிஞ்சிட்ருக்கிறோம்? காஷ்மீருக்கு ஒன்று நடந்தது, திடீர்னு வந்து த்ரீ செவன்ட்டி கிடையாது, நீ மாநிலமும் கிடையாது, நீ வந்து யூனியன் டெரிட்டரி தான் அப்படின்னு ஒரு நாளில் வந்து மாற்றினாங்க. வடகிழக்கு இந்திய மாநிலங்கள் அதுபோல் உரிமை மீறப்படுகிறது. இது ரெண்டும் விதிவிலக்கு, இதெல்லாம் நமக்கு நடக்காது என்று நினைத்தால் இன்றைக்கி தென்னிந்திய மாநிலங்களுடைய நிலை என்னன்னா, வடகிழக்கு இந்திய மாநிலங்களுக்கு காஷ்மீருக்கு என்ன நிலையோ அந்த நிலைக்கு நம்மையும் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இப்போ கேரளாவில் வந்து பினராயி விஜயன் தலைமையில் தென்னிந்திய மாநிலங்கள் மாநாடு நடந்து யூஜிசி இதை வந்து எதிர்க்கிறோம், இந்த திணிப்பை எதிர்க்கிறோம்லாம் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனால் அதை அவர்கள் சட்டை செய்யவில்லை. தென்னிந்திய மாநிலங்களை முற்றிலும் அதிகாரமற்றவர்களாக ஆக்குவதற்கு டீலிமிட்டேஷனை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம் வந்து இது என்ன வக்ஃப் பிரச்சனையை பேச சொன்னால் நீங்கள் வேற ஒன்று பேசுகிறீங்க. இது ஒரு தலைக்கு ஒரு சீயக்கா, தாடிக்கு தனி சீயக்கா எல்லாம் கிடையாது, ஒரே சீயக்கா தான். வக்ஃப் பிரச்சனை ஒன்று, மாநில பிரச்சனை ஒன்று, இது ஒரு பிரச்சனை, அப்படி தனித்தனியாக இல்லை. தமிழ்நாடு வந்து எப்படி இந்துத்துவாவின் கீழ் முஸ்லீம்கள் எந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அப்படி மாநிலங்களில் நாம் முஸ்லீமாக வைக்கப்பட்டிருக்கிறோம். மாநிலங்களை பொறுத்தவரையில் கலகக்குரல் எழுப்புபவர்களாக இருக்கிறோம். அப்போ இதை எப்படி நாம் வந்து இணைத்து பார்க்க வேண்டும்? இந்து ராஷ்டிரம் என்பது வரப்போகிறது அப்படின்னு யாராவது நினைத்து கொண்டிருந்தால் இல்லை, இந்து ராஷ்டிரத்தில் தான் நாம் உயிர் வாழ்கிறோம். அது ஏதோ ஒரு தேதி குறிப்பிட்டு வருவது அல்ல. மெல்ல மெல்ல நாம் அதற்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம். மதச்சார்பின்மை, செக்யூலரிசம் என்பதை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. செக்யூலரிசம்ன்றது இல்லை. நம்ம வந்து செக்யூலரிசத்துக்கு மதச்சார்பின்மை என்ற ஒரு மொழியாக்கம் வச்சுருக்கோம். அது அவ்வளோ சரியான எனக்கு தெரியல. குடியரசு என்று ஒன்று வந்த பிறகு குடியரசுக்கு முன்னால் இருந்த சமூக ஒடுக்குமுறை வடிவங்கள் நிறையா இருக்குது, சமூக ஏற்றத்தாழ்வுகள் நிறையா இருக்குது. அது மத அடிப்படையில், சாதி அடிப்படையில், இன அடிப்படையில், மொழி அடிப்படையில் எல்லா வகையிலும் இருக்கலாம். அவற்றையெல்லாம் ரத்து செய்து ஒரு ஈக்குவாலிட்டியை சொல்லுகிறது அரசமைப்பு சட்டம்.
அந்த ஈக்குவாலிட்டியை அறிவித்ததுனால் ஈக்குவாலிட்டி வந்துடுறது இல்லை. இதை டாக்டர் அம்பேத்கர் சொல்கிறாரு. அரசியல் ரீதியாக சமம், ஆனால் சமூக ரீதியாக சமத்துவமின்மை நிலவுகிறது. இந்த முரண்பாடை களையவில்லை என்றால் இந்த அரசியல் ஜனநாயகம் நீடிக்காது என்பதை டாக்டர் அம்பேத்கர் சொல்கிறார். அப்போ அந்த முரண்பாட்டை களைவதற்கான நடவடிக்கைகள் என்ன? முதல் அறிவிப்பு, இங்கே மதத்தின் அடிப்படையில் எந்த சிறப்பு சலுகையும் கிடையாது. அதுதான் வந்து குடிமகன் என்பதற்கு மதம் ஒரு வரையறையாக இருக்காது என்று சொன்னதை சிஏஏ ரத்து செய்துவிட்டது. அதற்கு பிறகு சாதி, சாதிய ஒடுக்குமுறை, சூத்திரர் பஞ்சமர் என்று ஒடுக்கப்படுவது என்பது காலங்காலமாக இருந்திருக்குது. இதை எப்படி சரி செய்வது? ரிவர்ஸ் டிஸ்கிரிமினேஷன், இடஒதுக்கீடு, அது சட்டப்பூர்வமாக்கப்படுது. அப்போ தான் சமத்துவத்தை நோக்கி போக முடியும்னு. அதை எது ரத்து செய்கிறது? கோட்பாட்டளவிலேயே இடபிள்யூஎஸ் அதை ரத்து செய்து விட்டது. பார்ப்பன கொடுங்கோன்மை, பார்ப்பனிய ஏற்றத்தாழ்வு, சாதி அப்படி ஒன்று இல்லை என்று தியரட்டிக்கலாக, கோட்பாட்டு ரீதியாக, லீகலாக சொல்வது தான் இடபிள்யூஎஸ். அப்போ அது இல்லை. அப்போ செக்யூலரிசம் என்பது அந்த வகையில் இல்லாமல் செய்யப்பட்டு விட்டது. இப்போ இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அப்படின்றது வந்து இப்போ நிறைவேறலாம். ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன்னு ஒன்று இருக்குது, சிறுபான்மையினருடைய உரிமைகளை பற்றி பேசுவது. ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன் இருக்கும்போதே ஆர்டிகல் டுவெண்ட்டி நைனுக்கு எதிராக இந்த சட்டம் நிறைவேற்றப்படும். அதுக்கப்புறம் ஆற அமர உச்சநீதிமன்றம் இது ஆர்டிகல் டுவெண்ட்டி நைனுக்கு எதிராகத்தான் இருக்கிறதா என்பதை வந்து ஆராய்ச்சி செய்யும். இந்த உச்சநீதிமன்றன்றது என்ன அப்படின்னு சொன்னால், நீதிமன்றம், குடியரசு இதெல்லாம் வருவதற்கு முன்னால் நம்ம நாடு வந்து ஸ்ருதிகளால் ஆளப்பட்டது. ஸ்ருதின்னா ஐ மீன் ஸ்மிருதிகளால் ஆளப்பட்டது. மனுஸ்மிருதி, நாராயண ஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி, இப்படிப்பட்ட ஸ்மிருதிகளால். அந்த ஸ்மிருதிகளில் என்ன சொல்லியிருக்கிறது, அதை எப்படி அமல்படுத்தணும், இந்த ஏரியாவில் யார் மேலே யார் கீழே யார் நடுவில் என்பதை சொல்லுகின்ற பொறுப்பு அந்த வட்டாரத்தைச் சேர்ந்த பார்ப்பன குருமார்களிடம் இருக்கும். அந்த இடத்துல இப்போ உச்சநீதிமன்றம் இருக்குது. கான்ஸ்டியூஷனில் என்ன இருக்குது? கான்ஸ்டியூஷனை ஒரு ஸ்மிருதி என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு விளக்கம் சொல்லுகிற பார்ப்பனராக உச்சநீதிமன்றம் இருக்குது. அந்த மாதிரி தான் விளக்கம் சொல்லிகிட்டு இருக்குது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் இப்போ நமக்கு தெரிஞ்சு எலக்ட்ரல் பாண்டு. அது அன்கான்ஸ்டியூஷனல். ஆனால் வாங்கின பணத்தை செலவு பண்ணிக்கலாம், அதில் வந்து குவிட் ப்ரோக்கோ யாருக்கு வேணால் செஞ்சுருக்கலாம். அதை இப்போ விசாரிக்க முடியாது. காஷ்மீர் எப்படி தீர்ப்பு வந்தது தெரியும், பாபரி மஸ்ஜித் எப்படி தீர்ப்பு வந்தது தெரியும். இதை பற்றி ஒன்றொன்றை பற்றியும் விளக்கலாம். அதற்குரிய ஒரு விளக்கம் என்பது வளைத்து வளைத்து வழங்கப்படுகிறது. பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னு ஒன்று இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். இந்த பாபர் மசூதி இடிக்கப் போகிறார்கள் என்ற நிலை ஏற்பட்ட போது நரசிம்மராவ் அரசு அதை வந்து கொண்டு வருது. இந்த ஒன்றை தவிர மிச்சம் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி என்ன நிலை இருந்ததோ அதே நிலை நீடிக்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டம். அந்த சட்டத்தை வைத்துக்கொண்டே ஞான்வாபி மசூதியில் இருக்கிறது ஃபவுண்டனா சிவலிங்கமா ஆராய்ச்சி பண்ணலான்னு உத்தரவு போடுறார் சந்திரசூட்.
எப்படிங்க அது இருக்கும்போது போடுறீங்க? இல்லை இல்லை, நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் நான் சொல்லலை, நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு என்ன இப்படி ஒரு விளக்கம் யாராவது கண்டுபிடிச்சிருக்கணுமா? அந்த மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணார், ஒரு சந்தை வந்து ஓப்பன் பண்ணி அப்படி கொடுத்துருக்குறேன்னாரு. இன்றைக்கு வக்ஃபு திருத்த சட்டம் உள்ளே படித்து பார்த்தாக்கா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை வந்து காலாவதி ஆக்கிறோம். இது எந்த இடத்துல வக்ஃப் லேண்டு மஸ்ஜிதோ கபரிஸ்தானோ எந்த இடமோ ஒரு டிஸ்பியூட்டை ரைஸ் பண்ணாக்கா அது அந்த இடம்தானா என்பதை கலெக்டர் தீர்மானிக்கலாம் என்பதுதான் சட்டம். அதை அவர் விளக்குவார் பின்னால், ஆராசா அவர்கள் விளக்குவார். அதனால் நாம் வந்து இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இதை ஏன் மக்களிடம் விரிவாக கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதை வந்து நம்ம கொஞ்சம் சங்கிகள்கிட்ட கற்றுக்கணும். அவர்கள் நம்ம நமக்கு தெரிந்த வரலாறுலேயே பார்த்தாக்கா அவங்க கிரவுண்டிலேருந்து வேலை செய்கிறாங்க, மேலேருந்து வேலை செய்கிறாங்க. கிரவுண்டிலேருந்து வேலை செய்து ரத யாத்திரை நடத்தி மசூதியை இடித்து அதுக்கப்புறம் அந்த இல்லீகாலிட்டி சுப்ரீம் கோர்ட்டால் லீகலாக்கப்பட்டது. அது இல்லீகல் தான் என்று கோர்ட் சொல்லியிருக்குது. நெவர்தலெஸ் அது வந்து பின்னால் லீகலாக்கப்படும். இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்குது. அப்படி அவர்கள் அதோடு நிறுத்தி கொள்வதில்லை. அப்புறம் மேலே இருந்து அதை அமல்படுத்துகிறாங்க, அது வக்ஃபு. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் கீழிருந்து வேலை செஞ்சு என்னென்னவோ ஊதி ஊதி பார்த்தாங்க, இங்கே ஒன்றும் ஆகலை. அதனால தான் மேலேருந்து உனக்கு பணம் கொடுக்க முடியாது, கல்விக்கு பணம் கொடுக்க முடியாது, பேரிடர்னா பணம் கொடுக்க முடியாது, மேலேருந்து அடிப்பது, இந்த முறையை கையாள்கிறார்கள். இப்போ முந்த நாள் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து டெல்லியில் ஒரு பதிமூணு மாடி கட்டடம் திறந்துருக்கிறாங்க. அதை திறந்து வைத்து மோகன் பகவத் பேசியிருக்கார். அதில் ஒரு ரெண்டு வரி மட்டும் சொல்கிறேன், நமக்கு ஒரு பாடம் அது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, there was opposition to Sangh, it has gone now. ஆர்எஸ்எஸ்க்கு எதிர்ப்பு இருந்தது, இப்போது அது இல்லை. Apathy and opposition kept us alert. நமக்கு எதிரான எதிர்ப்புகள் இருந்தபோது நாம் சுறுசுறுப்பாக இருந்தோம். Now there is a conducive environment all around, so we have to ourselves make endeavours to remain alert. இன்றைக்கி நமக்கு எல்லாமே சாதகமாக இருக்குது, அதனால் நாம் விழிப்புணர்வை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறாரு, it doesn't take much time for situation to change. நிலைமைகள் மாறுவதற்கு ரொம்ப காலம் எடுக்காது, உஷாராக இருக்கணும். இது அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு இவ்வளவு அமைப்பை கட்டி வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பின் தலைவர் பேசுவது. இவர்களை வீழ்த்துவதற்கு நாம் எப்படி சிந்திக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் அப்படின்றத நம்ம வந்து யோசித்து பார்க்க வேண்டும். அப்போது இது நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகள் பேசுகிறார்கள், மக்கள் பிரதிநிதிகள் போராடுகிறார்கள். அப்படி அதுலேயும் கூட திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட்டு பாராளுமன்ற குழுவில் பங்கேற்ற ஆராசா அவர்களும் புதுகை அப்துல்லா அவர்கள், இங்கேருந்து தான் இந்த ஃபைட் வந்திருக்குது. மீடியாலையும் மற்றவர்கள் யாரும் அதிகம் பேசி நான் பார்க்கவில்லை.
அப்போ மக்கள் பிரதிநிதிகள் பேசினால் போதுமா? அதை மக்கள் பேச வேண்டாமா? மக்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா என்பது ரொம்ப முக்கியம். இந்த வக்ஃபினுடைய அபாயத்தை, இது இந்துக்களுக்கு முக்கியம், இந்துக்கள் கவனிக்க வேண்டியது முக்கியம் என்று சொல்வதற்கு எளிமையாக ஒன்று நான் சொல்கிறேன். ஒவ்வொரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டியையும் டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டியாக ஆக்க முடியும் என்பதற்கான ஸ்கோப் அந்த சட்டத்தில் வைத்திருப்பதனால் ஒவ்வொரு மசூதியையும் ஒவ்வொரு கபரிஸ்தானையும் ஒவ்வொரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டியையும் டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டியாக ஆக்குனா நாடு முழுவதும் ஆயிரம் பாபரி மஸ்ஜித் பிரச்சனைகள் வரும். ஆயிரம் பாபரி மஸ்ஜித் பிரச்சனை ராமன் இங்கே பிறந்தான் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் உருவானது. இது வந்து ரியல் எஸ்டேட் இஷ்யூ. இது சமூகத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகள், பேராசைக்காரர்கள், காலிகள், அவங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு கொடியை நட்டுருவாங்க கொண்டாந்து. அப்போ எந்தெந்த இடத்துலெல்லாம் கலவரம் வரும், எங்கேயெல்லாம் பிரச்சனை வரும் என்பதற்கான கணிக்க முடியாத அளவிற்கு இது வந்து ஏற்படும். ஏன்னா இப்போ பவர் மேலே வந்துட்டாங்க, கையில் இருக்கிறாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் நினைத்த அளவுக்கு சமூகத்தில் போலரைசேஷனை குஜராத் போன்ற ஒரு சில இடங்களை தவிர மற்ற இடங்களில் அவர்களால் சாதிக்க முடியவில்லை. அந்த போலரைசேஷனை உருவாக்குவதற்கான வேலைகளை இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தின் மூலமாக அவர்கள் செய்வார்கள். அதற்கு ஏற்ற பொய் பிரச்சாரங்கள், அவதூறுகள், இதெல்லாம் எக்கச்சக்கமாக. இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பாகிஸ்தானோட பெரிய அளவுக்கு பரப்பு இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் நமக்கு நேரம் இல்லை. அப்போ இந்த மாதிரி வத வாட்ஸ்அப் வதந்திகளை மக்கள் நம்பக்கூடிய நிலை ஏற்படும். அப்போ அதை நம்பாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த செய்தியை நாம் கீழ்மட்டம் வரையிலே மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். அதன் பொருட்டு தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இங்கே வந்து நம் பெரியார் பிறந்த மண், நம்ம ஊரில் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது என்பது சரி. ஏன் நடக்காது? ஏன்னா பெரியார் பிறந்த மண், அது நதீம் அவர்கள் சொன்னது போல் ஒரு நான் பிராமின் கான்சியஸ்னஸ் அப்படின்னு ஒன்று இங்கே இருக்குது. அதனால தான் ஹிந்து வர்சஸ் முஸ்லீம் என்று வட இந்தியாவில் உருவாக்குவதை போன்ற ஒன்றை தமிழகத்தில் அவர்கள் உருவாக்க முடியவில்லை. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் உள்ளடக்கிய அனைவரும் நம்மாளுங்க, நான் பிராமின்ஸ். அது என்ன நான் பிராமின் சொல்வது? திராவிடம் என்ற பெயரில் ஒன்றுபடுத்தப்பட்ட ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த கான்சியஸ்னஸை அழிப்பதற்குத்தான் பல முனைகளில் பல விதமாக வேலை பார்க்கிறார்கள். அப்போ பெரியார் பெரியாருக்கு எதிராக தாக்குதல் தொடுக்கப்படுகிறது என்றால் பெரியார் அதை சொன்னார், நீங்கள் திரிக்காதீர்கள், அப்படி சொன்னார், இப்படி செய்தார் என்பதெல்லாம் விளக்குவதை காட்டிலும் பெரியார் தன்னுடைய பணியின் காரணமாக இந்த மண்ணை பாதுகாத்திருக்கிறார். அந்த பணியை அவர் எப்படி செய்தார் என்று புரிந்து கொண்டு அதை எடுத்து சென்று நம்மை காப்பாற்றிக் கொள்வதுதான் பெரியாரை காப்பாற்றுவதாகும். அந்த வகையில் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் இந்த கூட்டம் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.